கோல்டு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியுமா? சிலவங்க நினைக்கிற மாதிரி கோல்டு பூமிக்கு அடியிலிருந்து வரல, பூமிக்கு மேலிருந்து வந்தது. பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி பிரபஞ்சத்தில் நம்ம சூரியனை விட பெருசாக இருக்கிற ரெண்டு ஸ்டார்ஸ் கொலைடாகி மிக அரிதான the most powerful kilonova அப்படிங்கிற ஒரு கொலிஷன் உருவாச்சு. அது ஸ்டாரோட மரணம்னு சொல்கிற சூப்பர் நோவா கொலிஷனை விட பல மடங்கு பவர்ஃபுல்லானது. அந்த வெடிப்பில் பல உலோகங்கள் உருவாகி பூமியில் கலந்தது. அதில் ஒன்று தான் கோல்டு. ஸோ நம்ம கையில் இருக்கிற கோல்டு எவ்வளோ ப்ரீஷியஸ்னு தெரிஞ்சுக்கோங்க. பல மில்லியன் வருஷங்களுக்கு ஒருக்கா நடக்கிற கிலோ நோவா பூம் நடந்தது அதிசயம். அது நம்ம பிளானட் மேலே நடந்தது, அதுக்கு மேலே அதிசயம். உலகத்தில் இதுவரை ஆல்ரெடி எழுபத்தஞ்சு பர்சன்ட் கோல்டு, அதாவது ரெண்டு லட்சம் டன் கோல்டை மைன் பண்ணியிருக்காங்க. இன்னும் இருபத்தஞ்சு பர்சன்ட், அதாவது ஐம்பத்தி நாலாயிரம் டன் தான் எர்த்தோட கிரவுண்டில் இருக்குன்னு கணிப்புகள் சொல்லுது. பூமியில் இருக்கிற கோல்டு அதோட தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் கடலுக்கு அடியில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி டன் கோல்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் தீர்ந்து போச்சுன்னா எர்த்தோட சென்டரில் நிறையா கோல்டு.